இப்போ எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த பிரியாணி இலை ஆண்களுக்கு எக்கச்சக்கமான ஆண்மைத்தன்மையை கூட்டக்கூடிய அற்புதமான ஒரு இலை தாங்க. ரொம்ப சிம்பிளான இந்த பிரியாணி இலை தான் அவ்வளவு நன்மைகளை ஆண்களுக்கு தரும். தொடர்ந்து பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. அதாவது இந்த பிரியாணி இலை ஒரு 2 இலையை நல்லா தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி அப்படியே நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா கிருமிகள், விஷத்தன்மைகள் அத்தனையுமே வெளியேறுங்க. உடல் நல்ல புத்துணர்ச்சியாக நல்ல இளமையோடு இருப்பீங்க. 60 வயதானாலும் சரி உங்களுடைய இளமை உணர்வு மட்டும் குறையவே குறையாது. அதே மாதிரி தான் உங்களுடைய ஆண்மைத்தன்மை என்பதையும் குறையாமல் வச்சிருக்க ஒரு அற்புதமான டிப்ஸ் தான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய மருத்துவம் தான் இது. இதை நான் பார்வைக்காக அப்படியே வீடியோ எடுத்து காட்டுறேன். இதை செய்முறையாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருங்க. இந்த இலையை போட்டு கொதிக்க வச்ச தண்ணியை நம்மளுடைய தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஒரு 10 நிமிஷம் கழித்து குளிச்சோம்னா நம்மளுடைய முடி கொட்டக்கூடிய பிரச்சனை என்பதும் இருக்காதுங்க. இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாங்க. எக்கச்சக்கான நன்மைகளை தரக்கூடியது, சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்தக்கூடியது, உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடியது, உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை கரைக்கக்கூடியது, மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்யும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான நன்மைகளை இது உள்ளடக்கி உள்ளதுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் வரை பேசிக்கிட்டே போகலாம். அவ்வளவு நன்மைகளை இது உள்ளடக்கி உள்ளது. இதை வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வாங்க. உங்களுடைய உடல்ல ஏற்படக்கூடிய மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. அன்னைக்கு முழுவதுமே உங்களுடைய உடல் நல்ல புத்துணர்ச்சியா நல்ல இளமை அதிகமாகவே இருக்கும். கண்டிப்பா எடுத்துக்காங்க.